கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைவர், மக்கள் தமிழக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் விடுதலையாளன் முரளி அவர்களே, எனக்கு முன்னால் கண்டன உரையாற்றிய தோழர்களே, எனக்கு பின்னால் கண்டன உரையாற்ற இருக்கின்ற தோழர்களே, இங்கு ஆண்களுக்கு நிகராக சரிபாதியாக தங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்வதற்காக ஆண்களுக்கு நிகரான தங்களுடைய அதிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக அதற்காக போராடுவதற்காக வந்திருக்கக்கூடிய பெண்களே, ஆட்டோ ஓட்டுநர்களே, கார் ஓட்டுநர்களே, ஜனநாயக சக்திகளே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கவின் பற்றி ஒரு சித்திரத்தை நம்ம சொல்லிட்டு அதனுக்கு என்ன தீர்வு என்பதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். கவின் ஒரு பொறியியல் பட்டத்தாரி, ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வேட்டு குடும்ப வேட்டுக்குடி குடும்பத்தை சார்ந்தவர். அவருடைய அம்மா ஒரு அரசு பள்ளியினுடைய ஆசிரியர். ஒரு பதினஞ்சு கோடி இருக்குன்னு சொல்றாங்க சொத்து உள்ள ஒரு குடும்பம். அவர் ஒரு தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லக்கூடிய பள்ளர் சாதியை சார்ந்தவர். அவர் காதலித்த சுபாஷினி, அவர் ஒரு சித்த மருத்துவர். அவருடைய தந்தை தந்தையும் தாயும் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய ஆய்வாளர்கள். அவர் ஒரு மறவர் சாதியை சார்ந்தவர். இந்த கவின் செல்வ கணேசனுடைய தாத்தா உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் சுபாஷினி வேலை செய்யக்கூடிய மருத்துவமனைக்கு தன்னுடைய தாத்தாவை அங்கே அழைச்சிட்டு போறார். அங்கே சுபாஷினுடைய சகோதரர் அங்கு வருகிறார், சுர்ஜித்து. அவர், நீங்களும் என்னுடைய அக்காவும் காதலிப்பதாக திருமணம் செய்து கொள்வதாக கேள்விப்பட்டேன், ஆகவே நீங்கள் அப்பா கூப்பிடுறாங்க வாங்க பேசிக்கலான்னு அழைச்சிட்டு போறாரு. இவரும் அதை நம்பி அங்க போறார். போன பிறகு தான் மறைத்து வைத்திருந்த அந்த ப்ரொஃபஷனலாக கொலை செய்யக்கூடிய அந்த அருவாளை எடுத்து வெட்டி கொலை செய்து விடுகிறார். அவரும் இறந்து போடுறார். கொலை செய்வதற்கு பிறகு அரை மணி நேரத்தில் இந்த சுர்ஜித்தினுடைய அப்பா சரவணகுமார் அவர் அரை மணி நேரத்தில் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சரண்டர் பண்றார். அவருடைய இந்த கொலை செய்யப்பட்டவனுடைய அம்மா தமிழ்ச்செல்வி அவர்கள் வந்து என்னுடைய பை பையன் வந்து கொலை செய்யப்பட்டான், வழக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி மூன்று மணி நேரம் வந்து கதறாங்க. இதை எழுதி கொடுங்க, அதை எழுதி கொடுங்க, இப்படி மாத்தி கொடுங்க, அப்படி மாத்தி கொடுங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர் ஜெயபாண்டியன் நினைக்கிறேன், அந்த காய்வாள காவல் ஆய்வாளர் ஏற்கனவே இந்த மாதிரி சாதிய பிரச்சனைகளால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டவர் திரும்ப அந்த இடத்துக்கே வரார். இதுதான் சம்பவம். இவர் இந்த அரை மணி நேரத்தில் ஆஜர்படுத்துவதற்காக தன்னுடைய மகனை கொண்டு வந்து அங்க ஆஜர்படுத்தினாரே சரவணகுமார், அவருக்கு அரை மணி நேரத்தில் நடக்குது. இப்ப பாதிக்கப்பட்ட கவின் குடும்பத்திற்கு மூன்று மணி நேரம் போராடுறாங்க. இங்க இந்த இப்ப கொலை எப்படி நடந்திருக்கிறதுன்றது சொல் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். கொலை எப்படி நடந்திருக்கிறது? இவர் தாழ்ந்த சாதியை சார்ந்தவர், அவர் ஆதிக்க ஜாதியை சார்ந்தவர். ஆகவே ஆதிக்க ஜாதியை சார்ந்த ஒரு பெண்ணை தாழ்ந்த ஜாதியை சார்ந்த ஒரு பையன் வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஆனா இங்க நிறைய பேர் மனநோயாளிகள் இருக்கிறாங்க. சாதி சங்கம் நடத்துறான். அவர்கள் என்ன சொன்னார்கள்? பேண்ட்டு, ஜீன்ஸு, கூலிங் கிளாஸ் சட்டை போட்டுக்கிட்டு எங்க வீட்டு பெண்களை வந்து காதலிக்கிறாங்க. சும்மா ரோட்ல போறவனுக்கெல்லாம் வந்து நாங்க பொண்ணு கொடுப்போமா? அப்படி கொடுக்க முடியுமா அப்படின்னு வந்து கே நிறைய பேர் பேசுனாங்க, பேசுறாங்க. எதுவும் இன்றைக்கும் அதை பத்திலாம் நிறைய விவாதங்கள்லாம் போகுது. ஆனா இவர் யாரு? இவர் பொருளாதாரத்தில் மேம்பட்டவர். ஒரு படித்து ஒரு ஒரு கார்பரேட் சாப்ட்வேர் கம்பெனியில வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு திறமையான பொறியாளர். இவருக்கு என்ன பிரச்சனை? அப்ப இங்க என்ன வந்து அடிப்படையாக இருக்கிறது? இங்க அடிப்படையாக இருப்பது கௌரவம், ஆணவம், சாதி, அந்தஸ்து. இதான். நான் உயர்ந்த ஜாதி, என் பொண்ணை எப்படி நான் திருமணம் பண்ணி கொடுக்க முடியும்? நான் வந்து அந்தஸ்துல உயர உயரவானவன் உயர்வானவன், நீ எப்படி ஒரு சார்ந்த சாதியை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? ஆகவே இந்த ஆணவம் இருக்கு பார்த்தீங்களா, அதிகாரம். இப்ப ஒரு ஜாதின்றது தாழ்த்தப்பட்டவர்கள் மேல்நிலை இருக்க கிரேடர் சிஸ்டம், இதான் அம்பேத்கர் சொல்றார். இந்த கிரேடர் சிஸ்டம் இன்இக்வாலிட்டி இருக்கு பார்த்தீங்களா, இன்இக்வாலிட்டிக்கு இடையில அந்த சாதிகளுக்குள் இடையில இருக்கக்கூடிய இந்த இடைநிலை சாதிகளுக்கே வந்து சமம் கிடையாது. ஆனா தாழ்த்தப்பட்டவர்களுக்கு தீண்டாமை இருக்குது, ஆனா இவர்களுக்கு தீண்டுற உரிமை இருக்குது. ஆனா சாதி சமம் இல்லை.
அப்ப இந்த கிரேடர் சிஸ்டத்தை வந்து ஒழிச்சு கட்டணும். இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, எத்தனை வருஷத்துக்கு பாப்பானை குறை சொல்லிக்கிட்டு இருப்போம்? பார்ப்பனர்கள் தான் இதற்கெல்லாம் காரணம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. பார்ப்பனர்கள் தான் சனாதனத்தை வந்து உருவாக்கினார்கள், அதற்கு மாற்று கருத்தே கிடையாது. பார்ப்பனர்கள் தான் தன்னுடைய சித்தாந்தத்தை, இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க வேண்டும் என்று இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் பாஜக பாஜக இந்து மணி முன்னணி கும்பல்கள் மூலம் அதை உருவாக்குவதற்கு, மீட்டு உருவாக்கம் செய்வதற்கு, ஒரு அரசு அமைப்பதற்கான வேலையை செய்து கொண்டு இருக்கிறது. அதுலயும் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் பார்ப்பனர்களை மட்டுமே குறை சொல்லி கொண்டு இருந்து நாம் எத்தனை காலத்திற்கு இந்த பிரச்சனைக்கு நான் இப்படியே பேசிக்கிட்டே இருக்க போறோம்? அப்ப இடைநிலை சாதிகள், அப்ப நீங்க ஒரு ஜாதி தானே, நீங்க போயிட்டு என்ன செய்யறீங்க? அரசு கிட்ட போய் நான் தாழ்ந்த ஜாதி, எனக்கு பிற்படுத்தப்பட்ட இதுக்கு வந்து எனக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்குறீங்க. ஆனா சமூகத்துல என்ன செய்யறீங்க? நான் யார் தெரியுமா? சத்திரிய மீசைய முறுக்கறல்ல, உன்னால ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா வர முடியலல்ல, உன்னால ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா வர முடியலல்ல, ஒரு நீதிபதியா வர முடியல, உன்னுடைய மீசை முறுக்குறதும் உன்னுடைய ஆதிக்கமும் ஆணவமும் இப்ப எங்க போகுது? நீ எதற்கு எதிராக போராடணும்? அப்ப உன்னை போராட தடுப்பது எது? சாதிதான். அப்ப இங்க பேசணும் கூட சில பேர் சொன்னாங்க, ஜாதியும் மதம் வேற என்ன? ஜாதியும் மதமும் ஒண்ணுதான். இங்க இந்த மதம் தான் இங்க ஜாதியை பிரிச்சு வச்சிருக்கு. இந்த மதத்தின் பேரால் தான் இங்க நடக்கக்கூடிய அத்தனை படுகொலைகளும் நடக்குது. இந்த ஜாதியின் பேரால் தான் இங்க சாதி ஆணவ கொலைகள் நடக்குது. இந்த ஜாதியின் பேரால் தான் இங்கு அத்தனை பயங்கரவாத நிகழ்வுகளும் நடக்குது. அப்ப இப்ப இங்க மத கலவரத்தை ஏற்படுத்த முடியல. ஜாதியும் மதம் ஒண்ணுதான். இங்க மத கலவரத்தை ஏற்படுத்த முடியல ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி பாஜக கும்பலால. என்ன செய்யறான்னு கேட்டீங்கன்னா, நூற்றுக்கணக்கான ஜாதிய சங்கங்களை உருவாக்குறான். இப்ப தென் மாவட்டங்கள்ல போனீங்கன்னா தெருவுக்கு ஒரு ஜாதி சங்கம், ஆதிக்க ஜாதி சங்கம் இருக்கும். ஜாதி சங்கம்னு பொதுவா சொல்ல, ஆதிக்க ஜாதி சங்கங்கள் இருக்கு. அப்ப அந்த ஆதிக்க சாதி சங்கங்களில் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி பாஜக போன்ற சங்க பரிவார அமைப்புகள் அதை உள்ள புகுந்து ஜாதி வெறியை தூண்டி இப்ப என்ன சார் இந்த மாதிரி கொலைகளுக்கெல்லாம் காரணமா இருக்கிறான். இப்ப சுர்ஜித் கொலை பண்ணிட்டான். அவர் நல்ல ஒரு அத்லட்டிக் வீட வீரர், அவரை வந்து நல்ல வேலைக்கு போயிருந்திருக்கலாம். பெத்த அப்பா அதை சொல்லி கொடுத்துருக்கணுமா வேணாமா? எனக்கும் வருத்தமா தான் இருக்குது, ஐயோ இந்த பையனுடைய வாழ்க்கை இந்த வீணா போயிடுச்சேன்னு. அந்த பையன் வாழ்க்கை மட்டும் இல்ல, அந்த குடும்பம் இருக்க பாத்தீங்களா, சரவணகுமார், அந்த அவருடைய மனைவி, அந்த சுர்ஜித், இப்ப அந்த குடும்பமே இன்னைக்கு நடுத்தருக்கு வந்துருச்சு. நீ எந்த ஜாதியை சொல்லி எந்த ஜாதி சங்க தலைவர் உனக்கு சாதி வரி ஊட்டி இந்த கொலையை செய்தானோ, செய்வதற்கு அடிப்படையாக இருந்தானோ, அவன் உன்னுடைய குடும்பத்தை காவந்து பண்ண மாட்டான். அவனுக்கு இதன் சொல்லுவதன் மூலம் அவனுக்கு இதை இந்த ஜாதியை வளர்ப்ப வளர்ப்பதற்கு வளர்ப்ப வளர்ப்பதற்கு பணம் கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதன் மூலம் இவனுடைய தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து உயர்த்திப்பான். அப்படிதான் இன்னைக்கு ஜாதி சங்க தலைவர்களுக்கெல்லாம் பல ஆயிரம் கோடி சொத்து வந்திருக்கு. இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகளுடைய போராட்டங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இது பணத்தின் மூலம் வந்து கட்டி எழுப்பிக்கிட்டு இருக்கு, அதற்கான சண்டைகள் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப உன்னை யாரும் இதை காவந்து பண்ண மாட்டான். அப்ப நீ என்ன ஆன, படிச்ச என்னத்தை படிச்ச, அப்ப நீ என்ன சொன்ன, இல்ல ஆய் என்ன சொல்லி கொடுத்தீங்க நீங்க? அப்ப இது இந்த பிரச்சனை, இது வந்து பிரச்சனை. அப்ப ஒரு அரசு என்ன செய்யுது, நாங்க ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு ட்ரில்லியன் டாலருக்கு வந்து நாங்க வந்து பொருளாதாரத்துல மேம்பட போறோம். எப்படி நீ மேம்படுவ? எப்படி மேம்பட முடியும்? நீ எந்த பொருளாதாரத்துல வந்து ஒரு ட்ரில்லியன் டாலர்னு சொல்றியோ அந்த ஒரு ட்ரில்லியன் ட்ரில்லியன் டாலரை தமிழகத்திற்கு பெற்றுத்தரக்கூடிய கவினை நீ தானே கொலை பண்ணிருக்க, தமிழக அரசு தானே கொலை பண்ணிருக்கு, சமூக நீதி பேசுறிய உங்க ஆட்சி தானே கொலை செஞ்சிருக்காத, நீங்க எப்படி வந்து ஒரு ட்ரில்லியன் டாலரை ஈட்ட முடியும்? அப்ப சமூக நீதின்னு வந்து அண்ணா திமுக போய் கேட்க முடியுமா? நான் அவங்க சமூக நீதியை பத்தியே பேசல. இதே கிருஷ்ணசாமி வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமி அவரு ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், ஒரு சாதி சம்பந்தமா ஆணவ கொலை சம்பந்தமா ஒரு கேள்வி எழுப்பும் போது அவர் நக்கலா சிரிச்சார். அவரு யாரு? இப்ப ஒதுக்கப்பட்டிருக்கிற ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் அந்த ஜாதி ஆணவத்தோட அந்த திமிரோட சிரிச்சாரு. அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா? இல்ல பிற கட்சிகள் இருக்கு அவங்கள்ட்ட கேட்க முடியுமா? நீ தானே சொல்ற திராவிட மாடல் சமூக நீதி, இப்போ ஒண்ணுகிட்ட கேட்கிறாங்க சட்டம் ஏற்றுன்னு, ஏன் உனக்கு எது செய்ய தடையா இருக்குது? திருமாவளவன் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு, இந்திய அரசு ஆணவ கொலைகள் சம்பந்தமாக ஒரு சட்டத்தை கொண்டு வரலாமா அப்படின்னு எல்லா மாநில அரசுகளுக்கும் கடிதம் எழுதுறான். அந்த கடிதத்திற்கு சமூக நீதினு சொல்லிக்கிட்டு நீங்க ஒண்ணு ஆமான்னு சொல்லணும், அப்படின்னா இல்லைன்னு சொல்லணும். நீங்க பதில் சொல்லாமையே அப்படியே இருக்கீங்களே, இது எனக்கு ரொம்ப மன வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சொல்றார். நாலு நாளைக்கு முன்பு.
சிபிஐ ஐஎம், சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அவங்க என்ன செய்யறாங்க? ஜாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக, ஆணவ கொலைகளுக்கு எதிராக ஒரு சட்டம் கொண்டு வந்து கொண்டு வரணும்னு ஒரு மனு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இவர் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்துல என்ன எழுதுறாரு? என்ன உடல் நிலம் உடல் நலம் சம்பந்தமாக சந்திப்பதற்கு வந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த ஆணவ கொலைகள் சட்டம் கொண்டு வந்து சொல்றது கூட உனக்கு வந்து மனதைரியம் இல்லை. அப்ப உங்களுடைய முன்னோர்கள் தான், நீங்க சொல்றீங்களா நீதி கட்சி, நீதி கட்சி முன்னோர்கள் தான் அரசும் மதத்தையும் பிரிச்சாங்க. அரசு வேற மதம் வேறன்னு அரசையும் மதத்தையும் பாதா பாஜக கூட செய்ய துணியாத ஒரு செயலை செய்து காட்டியது நீங்க சொல்ற சமூக நீதி ஆட்சின்னு சொல்றீங்களே நீங்க தான். திராவிட மாடல் சொல்றீங்க நீங்க தான். நீங்க தான் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தி அரசையும் மதத்தையும் ஒன்று கலந்து ஜாதி ஆதிக்கத்திற்கு வழிவகை செஞ்சீங்க. அப்ப மதமும் ஜாதியும் ஒன்றுன்றது உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். தெரிஞ்சே இந்த செயலை செய்யறீங்க. அப்ப இங்க ஜாதி கலவரம் நடக்காது, என்ன நடக்கும்? ஏன் உங்களால அதை பேச முடியல? ஏன் ஒரு கண்டனம் கூட கிடையாதுங்க. நீங்க முதலமைச்சருக்கு எல்லாருக்கும் முதலமைச்சர்னு விடுங்க, ஒரு திமுக சார்பா இந்த கொலையை வந்து ஆணவ கொலையை கண்டிக்கிறேன்னு ஒரு கண்டனம் கூட கிடையாது. ஏன்னா இப்ப இருபத்தி நாலுல வந்து எலெக்ஷன் வருது. நீ ஜாதியை பார்த்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வேட்பாளர்களை போடுற, ஜாதி பார்த்து மாவட்ட செயலாளர்கள் கொடுக்கிற, ஜாதி பார்த்து ஒன்றிய இதை கொண்டு வர, எந்த ஜாதி அதிகமா இருக்குதோ அங்க இந்த வேலைகள்லாம் செய்யற, இந்த மாதிரி ஆட்கள் நியமனம் பண்ற. அப்ப இதை எப்படி சரி செய்வது? ஆகவே இந்த ஆணவ கொலைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இயற்றுவது என்பதுதான் அதுக்கு தீர்வு. அது தீர்வா இருக்காது. ஆகவே அம்பேத்கர் சொன்னார்ல சொன்னார்ல என்ன சொன்னார்? ஜாதின்றது ஒரு உளவியல், அது ஒரு மனப்பான்மை. இந்த மனப்பான்மையை விட்டொழிக்காமல் இதுக்கு தீர்வு காண முடியாது. ஆகவே இந்த காதல் திருமணங்களை இங்க உள்ள இயக்கங்கள், அது எந்த கம்யூனிஸ்ட் கட்சியாக இருக்கலாம், திராவிட கழகமாக இருக்கலாம், இன்னும் சமூக சீர்திருத்தம் பேணுகிற எந்த கட்சியாக இருக்கலாம், இந்த இயக்கங்களே இதை வந்து முன்னெடுக்கணும். முன்னாடி அது ஒரு இயக்கமாக முன்னெடுக்கணும். அது செய்யாதனுடைய விளைவுதான். அப்படி செய்யும் போது அங்க பாதுகாப்பு இருக்கும். ஒரு இயக்கம்னு போனா அங்க பாதுகாப்பு இருக்கும், ஒரு கட்சின்னு போனா அங்க பாதுகாப்பு இருக்கும். அதை செய்ய தவறியதன் விளைவுதான் இந்த மாரி கொலைகள் எல்லாம் நட நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கொலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமானால் சமூக ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைந்து போராட வேண்டும் இந்த என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி. அடுத்தபடியாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில துணை செயலாளர் தோழர் ஓஎம்ஏ முசாஹிதீன் அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறேன்.